வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்செங்கோடு திருப்புகழ். அன்பாக வந்து உன்தாள் பணிந்து ஐம்பூதமொன்ற நினையாமல், அன்பாக வந்து உன்தாள் பணிந்து ஐம்பூதமொன்ற நினையாமல், அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முலைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து அன்பேது மண்டி கொன்றா மலைந்து அலைவேனோ. கொண்டே நினைந்து அன்பேது மண்டி குன்றா மலைந்து அலைவேனோ. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. சென்றே இடங்கள் கந்தா எனும்போன் செஞ்சேவல் கொண்டு வரவேணும். சென்றே இடங்கள் கந்தா எனும்போன் செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. செங்கோடமர்ந்த பெருமாளே.